வணக்கம் நண்பர்களே, நாம் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற வலங்கைமான் விக்னேஸ்வரி நாட்டு வெடி கடையிலேருந்து தீபாவளிக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு பட்டாசு வாங்கியிருக்கோம். இதில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இது பிஜிலி வெடி. இதில் வந்து ஐநூறு வெடி இருக்கும். இந்த வெடி வந்து முந்நூறுரூபா சொன்னாங்க. இது ஒரு பாக்கெட். அடுத்தது தளபதி. இது வந்து ஆறு இன்ச்சு கட்டு வெடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கட்டில் பத்து வெடி இருக்கும். இதில் எத்தனை இருக்குன்னா ஒன்று ரெண்டு
மூணு மூணு
ஒன்று ரெண்டு மூணு நாலு
அஞ்சு
அஞ்சு. இதில் அஞ்சு இருக்குது. அடுத்தது யானை. இதுவும் ஆறு இன்ச்சு தான். இதுலேயும் பத்து வெடி இருக்கும். இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து.
மூணு நாலு.
யானை வெடியில் பத்து கட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. வலங்கைமான் விக்னேஸ்வரி கடை இது. நான் லிங்க்கில் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பத்து வெடி இருக்குது. அடுத்தது வந்து விநாயகர், விநாயகர் சிஎஸ்கே. இது இல்லை பாருங்க, இது ஒரு சைஸு. இதில் வந்து ஒரு பத்து இருக்குது. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இது ரெண்டு பத்து. இதில் பத்து வெடி. அடுத்த சைஸு இது இருக்குது. இது என்னன்னு தெரியல, இது என்ன சைஸுன்னு தெரியல. இதில் ரெண்டு நாலு ஆறு ஆறு நாலும் பத்து. சூப்பராக இருக்குது. இதில் பத்து இருக்குது. அடுத்த சைஸ் இது. இதுலேயும் எத்தனை இருக்குது? ரெண்டு.
அப்ப இது எங்க இருக்கு?
அடப்பாவிகளா, திரி உள்ளே இருக்கா? இதில் பாருங்கள், திரியே உள்ளே போயிடுச்சு. இதை வெளியே இழுத்துக்க வேண்டியதான். இதில் நாலு, இது ரெண்டு, ஆறு இருக்குது. ஆறு.
எட்டு, இது ரெண்டு பத்து. இதில் ஒரு பத்து இருக்குங்க. அடுத்தது சின்னதில் இதில் ஒரு பத்து. எல்லாம் பத்து பத்து தான். அடுத்தது மாப்பிள்ளை வெடி. இது வந்து முக்கால் கிலோன்னு நினைக்கிறேன். இது ஒன்று நல்லா தெரியுதா? ஜம்முன்னு தெரியுது பாரு. நல்லா மிஷின் திரி கொடுத்துருக்காங்கங்க. இதெல்லாம் பொறுமையாக நல்லா பொறுமையாக தான் நின்று வெடிக்கும். ஆனால் பற்ற வைக்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியாக வெடிங்க. அடுத்தது கோல்டு. இது அரை கிலோ வெடி. இதில் ஒரு பீஸு. ஆ இது உள்ளே காட்டு. இந்த பாருங்க, இது வந்து என்னது, இதுக்கு பேர் தான் உலக்க வெடி. இதில் ஒரு பத்து இருக்குது. நல்லா காட்டு. ம் ஆஃப் பண்ணிட்டு சரியாக தான் இருக்குது. அப்புறம்.